பெரியார் குறித்து அவதூறாக பேசி சீமானை கண்டித்து அவரது வீட்டை முற்றுகையிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். மணிவண்ணன், அங்கு என்ன நிலவரம், கூடுதல் விவரங்கள்?
வணக்கம். தந்தை பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தந்தை பெரியார் திராவிட கழகத்தினர் தற்பொழுது நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோஷங்களையும் அவர்கள் எழுப்பி வருகிறார்கள். குறிப்பாக நேற்று நடைபெற்ற ஒரு கூட்டத்துல சீமான் பெரியார் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விஷயம் தமிழ்நாடு முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் சீமானுக்கு தொடர்ந்து தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து சீமான் பெரியார் குறித்து பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் கூறி வரக்கூடிய நிலையில்தான், அதாவது எந்த ஆதாரத்தை வைத்து சீமான் இந்த இது போன்ற கருத்துக்களை கூறுகிறார், ஆதாரமற்ற இந்த பொய் செய்திகளை கூறி தந்தை பெரியார் மீது அவதூறு பரப்பிய சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அவர்கள் அவருடைய வீட்டை முற்றுகையிட முயன்றனர். முற்றுகையிட்டு தொடர்ந்து கோஷங்களையும் எழுப்பினர். இந்த நிலையில தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் தலைமையில இந்த போராட்டம் என்பது, முற்றுகை போராட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்றது. தொடர்ந்து சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும் உள்ளிட்ட விஷயங்களை அவர்கள் கோஷம் எழுப்பினர். இந்த நிலையில போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்து அழைத்து சென்றிருக்கிறார்கள்.
பெரியார் குறித்து அவதூறாக பேசிய சீமானை கண்டித்து அவரது வீட்டை முற்றுகையிட்டு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சீமானுக்கு பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வலுத்து வரும் நிலையில் தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம்.